ஒன்டாரியோ வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை, மோசடியில் பெருந்தொகை பணம் இழப்பு. கனடா முழுவதும் மக்களை இலக்கு வைத்து பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடி குறித்து இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். மாகாணங்களுக்கு இடையிலான விசாரணையில் 14 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடா முழுவதும் முதியவர்களை இலக்கு வைத்து இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் $739,000 மோசடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து 126 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. சந்தேக நபர்கள் 23 வயது முதல் 35 வயதுக்குட்பட்டவர்கள் என்று கருதப்படுகிறது. அனைவரும் கியூபெக் மாகாணத்தின் மான்ட்ரியல் பகுதியில் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு எதிராக 56 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஜனவரி மாதம் முதல் இதுவரை இந்த மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் பாதிக்கப்பட்டவர்களில் 15 பேர் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றப்பட்டுள்ளனர். ஒன்டாரியோவை சேர்ந்தவர்களே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் 46 முதல் 95 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 14 பேரில் 4 தொடர்ந்தும் விளக்கமறியலில் உள்ளதாகவும் ஏனைய 10 பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.